மதுரையில டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க போறதா சொல்லியிருந்தாங்க. அதற்கு எதிராக மதுரை மற்றும் அதை சுற்றி இருக்கக்கூடிய கிராம மக்கள் பயங்கரமா போராட்டம்லாம் பண்ணியிருந்தாங்க. இந்த இடத்துல இந்த டங்ஸ்டன் சுரங்கம் வரக்கூடாதுன்னு சொல்லி போராட்டம்லாம் பண்ணியிருந்தாங்க. அந்த நேரத்துல தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் அங்க போராட்டம் பண்ணக்கூடிய அந்த கிராம மக்களை போய் சந்திச்சிருந்தாரு. அவங்க போராட்டம் பண்ற அந்த களத்துக்கே போய் அந்த மக்களை சந்திச்சிருக்காரு. அந்த நேரத்துல அண்ணாமலை அவர்கள் அந்த மக்களுக்கு, போராட்டம் பண்ணக்கூடிய அந்த மக்களுக்கு சத்தியம் பண்ணியிருந்தாரு. கண்டிப்பா இந்த இடத்துல அந்த சுரங்கம் வராது அப்படின்ற மாதிரி சத்தியம் பண்ணியிருந்தாரு. அப்போ அவர் பண்ண சத்தியத்தை இப்போ அண்ணாமலை அவர்கள் நிறைவேற்றி காட்டியிருக்காரு. திமுக ஆட்சிக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக நாங்க நீட்டை ஒழிப்போம், நாங்க வந்த உடனே முதல் கையெழுத்து அதுக்கு தான் போடுவோம்லாம் சொல்லி மக்களை ஏமாத்தினாங்க இல்லையா? அத மாதிரிலாம் எதுவுமே பண்ணாம அண்ணாமலை அவர்கள் சொன்ன அந்த ஒரு வாக்கை காப்பாத்திருக்காரு. இப்ப மத்திய அரசு அங்க டங்ஸ்டன் கனிம வள சுரங்கத்தை அமைக்காதுன்னு சொல்லி அபிஷியலாவே சொல்லியிருக்காங்க. இதுக்கெல்லாம் முக்கியமான முழுமையான காரணம் யாரு? அந்த ஊர் மக்கள், அண்ணாமலை மற்றும் மத்திய பாஜக அரசு. ஆனா இங்க இருக்கக்கூடிய திமுக அரசு பற்றி தான் எல்லாருக்குமே நல்லாவே தெரியுமே. சாதாரண விஷயத்துக்கே ஸ்டிக்கர் அடிப்பாங்க. இத மாதிரியான விவகாரத்துக்கு ஸ்டிக்கர் அடிக்காம இருப்பாங்களா? கண்டிப்பா ஸ்டிக்கர் அடிப்பாங்க. நம்முடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இதெல்லாம் நடந்ததுக்கு காரணம் திராவிட மாடல் அரசு தான், நாங்க தான் அப்படின்ற மாதிரி ஸ்டிக்கர் அடிச்சிருக்காரு. ஆனா மக்கள் அதை பத்தி எல்லாம் பெருசா கவலைப்படவே இல்லை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதை கண்டுக்கவே இல்லை. ஏன்னா மக்களுக்கு நல்லாவே தெரியும் இதுக்கெல்லாம் காரணம் யாரு, இதுக்கு பின்னாடி எல்லாம் யார் யாரெல்லாம் இருந்தா அப்படின்றது அந்த மக்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த விவகாரத்துல பல பேரு பலவிதமான உருட்டுகளையும் கூச்சமே இல்லாம திராவிட மாடல் ஸ்டிக்கரையும் அடிச்சுட்டு வராங்க. இந்த டங்ஸ்டன் சுரங்கம் போராட்டம் பற்றியும் இதற்கு எதிராக போராடிய மக்களுக்கு அண்ணாமலை அவர்கள் எப்படி உதவி பண்ணாரு அப்படிங்கிறதை பற்றியும், திமுக உட்பட பல பேர் எப்படிலாம் இந்த விவகாரத்துல ஸ்டிக்கர் அடிக்கிறாங்க அப்படிங்கிறதை பற்றியும், அதுக்கான தரமான பதிலடிகளை, ஃபேக்டை வச்சு பதிலடிகளை நாம இன்னைக்கு இந்த வீடியோல கொடுக்க போறோம். ஸோ வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாம கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். முதல்ல சன் நியூஸ்ல போட்ட இந்த நியூஸ் கார்டை பாருங்க. எதிர்ப்புக்கு பணிந்தது மக்களின் தொடர் போராட்டத்தை அடுத்து அரிட்டாப்பட்டியில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கான ஏலத்தை ரத்து செய்தது ஒன்றிய அரசு. தமிழ்நாடு சட்டப்பேரவையில் இதற்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருந்தது. இந்த நியூஸ் கார்டை ஷேர் பண்ண நம்முடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லியிருந்தார்னா, நான் முதலமைச்சராக இருக்கும் வரை என்னை மீறி டங்ஸ்டன் சுரங்கம் அமையாது என்று உறுதிப்பட தெரிவித்தேன். சட்டப்பேரவையில் ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றினோம். மக்களின் உணர்வுக்கும் மாநில அரசின் உறுதிக்கும் ஒன்றிய அரசு பணிந்துள்ளது. ஒன்றிய அரசு பணிந்துள்ளது. இனி மாநில அரசின் இசைவு பெறாமல் இத்தகைய சுரங்க ஏல அறிவிக்கைகளை ஒன்றிய அரசு வெளியிடக்கூடாது. மாநில உரிமைகளுக்கு எதிரான சட்டங்களுக்கு அதிமுகவும் துணை போக கூடாது அப்படிங்கிற மாதிரி இந்த விவகாரத்திலையும் அதிமுகவை இழுத்து விட்டுருக்காங்க. இப்ப தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் போட்ட ட்வீட்டை பாருங்க. கடினமாக உழைக்கும் நமது விவசாயிகளின் கோரிக்கையை பரிசீலித்து மதுரை மாவட்ட மேலூர் பகுதி கிராமங்களில் டங்ஸ்டன் கனிம சுரங்க ஏலத்தை ரத்து செய்ததற்காக மதுரை மேலூர் பகுதி மக்கள் சார்பாகவும் தமிழக மக்கள் சார்பாகவும் நமது மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதை ரத்து செய்யும் நமது மாண்புமிகு பாரத பிரதமரின் முடிவு நமது விவசாயிகளின் நலனில் அவர் கொண்டுள்ள அக்கறையை மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளது. மேலும் விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை காப்பாற்றுவதில் நமது பாசத்திற்குரிய பிரதமர் அவர்கள் சொன்ன சொல்லின்படி நடந்து கொள்வதை எடுத்து காட்டியிருக்கிறது. மதுரை மேலூர் அம்பலக்காரர்கள் மற்றும் விவசாயிகளின் பிரதிநிதிகள் குழுவை சந்தித்து அவர்கள் கோரிக்கையை பரிசீலித்ததற்காக நமது மாண்புமிகு மத்திய நிலக்கரி மற்றும் சுரங்கத்துறை அமைச்சர் திரு கிஷன் ரெட்டி அவர்களுக்கு மீண்டும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம் அப்படின்ற மாதிரி ப்ராப்பரா ஒரு நன்றியை நம்முடைய அண்ணாமலை அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. ஆக்சுவலா இந்த மதுரை மண்ணை காவு கொடுக்க பார்த்தது திமுக அரசு தான். நம்முடைய அண்ணாமலை அவர்கள் தான் மதுரை மண்ணையும் அங்க இருக்கக்கூடிய மக்களையும் காப்பாத்திருக்காரு. அதுக்கான ஒரு சின்ன சிம்பிள் டேட்டாவை நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த மாசம் 10ஆம் தேதி நம்முடைய அண்ணாமலை அவர்கள் மதுரையில அரிட்டாப்பட்டியில இந்த சுரங்கத்திற்கு எதிராக போராடின மக்களை நேரடியாக சந்திச்சு அந்த மக்களை நான் உங்களை டெல்லிக்கு கூட்டிட்டு போறேன், இந்த துறையை சார்ந்த அமைச்சரை நான் உங்களை சந்திக்க வைக்கிறேன், உங்களை நான் பேச வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி அண்ணாமலை அவர்கள் உறுதியளிச்சிருந்தாரு. அப்போ அவரு சொன்ன மாதிரி 21ஆம் தேதி, இந்த மாசம் 21ஆம் தேதி அங்க போராடிட்டு இருந்த அந்த கிராம மக்களை டெல்லிக்கு அண்ணாமலை அவர்கள் கூட்டிட்டு போயிருக்காரு. அங்க இருக்கக்கூடிய அந்த மத்திய அமைச்சரை சந்திச்சு பேசவும் வச்சிருக்காரு. இப்போ 22ஆம் தேதி நம்முடைய மத்திய அமைச்சரை இங்க போராடிட்டு இருந்த மக்கள் அங்க போய் சந்திச்சு பேசினதுக்கு அப்புறமா இவங்களுடைய தரப்பு வாதங்களை முன்னெடுத்து வச்சதுக்கு அப்புறமா இந்த சுரங்க பணியானது இதுக்கப்புறமா நடக்காது, அங்க சுரங்கம் அமைக்கப்படாது அப்படின்ற மாதிரி அபிஷியலா மத்திய அரசே சொல்லியிருக்கு. இப்ப நீங்களே சொல்லுங்க, இந்த இடங்கள்ல திமுக என்னதாங்க பண்ணிருக்கு, திமுக அரசு என்னதாங்க பண்ணிருக்கு? இத மாதிரி மதுரையில சுரங்கம் அமையாதுன்னு மத்திய அரசு சொன்னதுக்கு அப்புறமா இங்க இருக்கக்கூடிய இந்த திமுக அரசும் திமுக கூட கூட்டணியில இருக்கக்கூடிய, இல்ல ஒட்டுண்ணியா இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் இந்த விசிகா, சிபிஐ, சிபிஐஎம் இவங்க எல்லாருமே ஏதோ அந்த மக்கள் கூட இறங்கி போராட்டம் பண்ண மாதிரியும், அவங்க போராட்டம் பண்ணதுனால்தான் மத்திய அரசு இந்த சுரங்கம் அமைக்கிற பணியை நிறுத்தினதாகவும் ஏகப்பட்ட பில்டப்புகளை கொடுத்துட்டு வராங்க. இங்க சுரங்கம் வரணும்னு சொன்னதே திமுக அரசு தாங்க. அதை எல்லாத்தையுமே அழகா மறைச்சிட்டு இப்ப பாருங்க எப்படி நாடகம் ஆடுறாங்க பாருங்க. இந்த டங்ஸ்டன் சுரங்க விவகாரம் இருக்கு இல்லையா, இதை நான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஷார்ட்டா எக்ஸ்பிளைன் பண்றேன். இந்த இமேஜை மட்டும் பாருங்க. 8ஆம் தேதி 2ஆம் மாசம் 2024 திமுக அரசு மதுரையில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கான முழு விவரங்களை மத்திய நிலக்கரி துறைக்கு வழங்கியது. திமுக அரசு தான் கொடுத்திருக்கு. 19ஆம் தேதி 11வது மாசம் 2024 மதுரையில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க மக்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். 29/11/2024 திமுக அரசுக்கு தெரியாதது போல் ஸ்டாலின் நாடகமாடத் தொடங்கினார். 9ஆம் தேதி 12ஆம் மாசம் 2024 அண்ணாமலை அவர்கள் சுரங்கத்துறை அமைச்சர் திரு கிஷன் ரெட்டி அவர்களுக்கு டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கும் முடிவை கைவிட வேண்டும் என கடிதம் எழுதினார். 12/12/2024 அண்ணாமலை அவர்கள் சுரங்கத்துறை அமைச்சர் திரு கிஷன் ரெட்டி அவர்களை நேரில் சந்தித்து விளக்கினார்.
24/12/2024 மதுரையில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கும் பணியை தற்காலிகமாக நிறுத்தி வைத்தது மத்திய நிலக்கரி மற்றும் சுரங்கத்துறை. 10/1/2025 மதுரை அரிட்டாப்பட்டியில் போராடும் மக்களை நேரில் சந்தித்து அவர்களை டெல்லி கூட்டி செல்வதாக வாக்குறுதி அளித்தார். அங்க நடந்த அந்த ஒரு மீட்டிங்கை நாமளும் நம்மளுடைய சேனல்ல அந்த ஃபுல் வீடியோவும் போட்டிருப்போம். 21/1/2025 சொன்னது போலவே அந்த மக்களை டெல்லி அழைத்து சென்று துறை அமைச்சகத்திடம் பிரச்சனையை விளக்கினார். சொன்ன சொல்ல காப்பாத்தினாரு அண்ணாமலை அவர்கள். இப்போ இந்த 23/1/2025 மதுரை அரிட்டாப்பட்டி மற்றும் சுற்றுப்பகுதிகளில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கும் பணி கைவிடப்பட்டது. மத்திய அரசாங்கம் அதை அபிஷியலாவே சொல்லியிருக்காங்க. சோ இந்த சுரங்கம் அமைக்கிற பணி ஆரம்பத்திலிருந்து முடிவு வரைக்கும் உங்களுக்கு அந்த டைம் லைனையே நான் சொல்லிட்டேன். திமுக அரசு தான் இங்க நீங்க சுரங்கம் அமைக்கலாம் சொல்லிட்டு எல்லா விதமான டாக்குமெண்ட்டும் சப்மிட் பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறமா தான் மத்திய அரசாங்கம் அடுத்தடுத்த ப்ராசஸ் பண்ணிருக்காங்க. அந்த நேரத்துலதான் அங்களுடைய மக்கள் அதற்கு எதிராக போராட்டம் பண்ணியிருக்காங்க. போராட்டம் பண்றது கேள்விப்பட்டதுக்கு அப்புறமா அண்ணாமலை அவர்கள் அங்க நேரா போயிருக்காரு, என்ன ஏதுன்றதை விசாரிச்சிருக்காரு, அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே உள்வாங்கியிருக்காரு. அதுக்கப்புறமா அந்த மக்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை கேட்டுக்கிட்டு அந்த மக்களையும் நான் உங்களை டெல்லிக்கு கூட்டிட்டு போறேன், அந்த துறை அமைச்சர்கிட்ட நான் உங்களை அறிமுகப்படுத்துறேன், நீங்க உங்களுடைய தரப்பு வாதங்களை சொல்லுங்க சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் வாக்குறுதி கொடுத்திருந்தாரு. அதை நிறைவேற்றவும் செஞ்சாரு. போராட்டம் பண்ணக்கூடிய அந்த மக்கள் டெல்லிக்கு போய் அமைச்சரை சந்திச்சு பேசினதுக்கு அப்புறமா மறுநாளே மத்திய அரசு இந்த விஷயத்தை கைவிட்டிருக்கு. இப்ப நீங்க சொல்லுங்க, இந்த இடங்கள்ல திமுக எங்க இந்த மக்களுக்கு ஆதரவாக போராட்டம் பண்ண இந்த மக்களுக்கு ஆதரவாக வந்து நின்னு இருக்காங்க? நீங்களே கொஞ்சம் சொல்லுங்களேன். தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் சட்டப்பேரவையில என்ன மீறி இந்த டங்ஸ்டன் சுரங்கமானது இங்க அமைக்க மாட்டாங்க, அப்படி மீறி அவங்க அமைச்சாங்கன்னா நான் இந்த பதவியை விட்டே போறேன் அப்படின்ற மாதிரி எமோஷனலாலாம் பேசியிருந்தாரு.
அப்படி ஒரு சூழ்நிலை வந்தால் அந்த பொறுப்பில் நான் இருக்க மாட்டேன், முதலமைச்சர் பொறுப்பில் இருக்க மாட்டேன் என்று தெளிவாக சொல்லிவிட்டேன்.
இத மாதிரிலாம் நம்முடைய முதலமைச்சர் சட்டப்பேரவையில பேசினதுனால மத்திய அரசு பயந்து இந்த சுரங்க வேலையை நிறுத்திட்டாங்களா? இங்க சுரங்கம் அமைக்கப்படாதுன்னு சொல்லிட்டாங்களா? உண்மையாலே மத்திய அரசு திமுகவை பார்த்து பயந்து போயிருந்தாங்கன்னா இவங்க ஆரம்பத்துல இருந்து சொல்லக்கூடிய அந்த நீட்டையும் அவங்க நிறுத்திருப்பாங்களே, தமிழகத்துல மட்டும் தடுத்திருப்பாங்களே. திமுக இதே மாதிரியான ஒரு விஷயத்தை தான் நீட்டு விவகாரத்திலையும் சொன்னாங்க. ஆனா அதுல நடந்தது என்ன? போராட்டம் பண்ணக்கூடிய மக்களை நான் மதிக்கிறேன் அப்படின்ற மாதிரிலாம் பேசுறாங்க. அப்போ போராடின விவசாயிகள் மீது ஏங்க குண்டாசு போட்டீங்க? இதோ பரந்தூர்ல 900 நாட்களுக்கும் மேலாக அங்க மக்கள் விமான நிலையம் இங்க வேண்டாம் சொல்லி போராட்டம் பண்றாங்க. அதை ஏற்று நீங்க பரந்தூர்ல விமான நிலையம் வராதுன்னு சொல்லுங்களேன். ஏன்னா உங்க கையில தானே அரசாங்கம் இருக்கு, நீங்க தானே ஆளுங்கட்சியா இருக்கீங்க, உங்ககிட்ட தானே அந்த பவர் இருக்கு, நீங்க சொல்லலாம் இல்லையா? இங்க இந்த பரந்தூர்ல விமான நிலையம் வராது, நாங்க வேற இடத்துல விமான நிலையத்தை வச்சுக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லுங்களேன். ஸ்டிக்கர் சார், ஸ்டிக்கர், எல்லாத்துக்குமே ஸ்டிக்கர். மத்திய அரசு கொண்டு வரக்கூடிய எல்லா நலத்திட்டங்களுக்கும் இவங்க கொஞ்சம் கூட யோசிக்காம கூச்சப்படாம ஸ்டிக்கர் ஓட்டுறாங்க. இந்த விளையாட்டு துறையில யாராச்சும் மெடல் வாங்கினா அதுக்கும் இவங்க ஸ்டிக்கர் ஓட்டுறாங்க.
அஜித் இருக்கார் இல்லையா, அவரு ரேஸ்ல வின் பண்ணாருன்னா அதுக்கும் திராவிட மாடல்னு சொல்லிட்டு ஸ்டிக்கர் ஒட்டுறாங்க. மத்தவங்களுடைய உழைப்பை திருடி அதுல நீங்க உங்களுடைய ஸ்டிக்கரை ஒட்டிக்கிறீங்களே, இதெல்லாம் நல்லாவா இருக்கு? தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் பல முறை அங்க போராட்டம் பண்ணக்கூடிய மக்களை போய் சந்திச்சிருக்காரு, அந்த மக்கள் கிட்ட பேசியிருக்காரு. பல முறை அந்த போராட்டம் நடக்கூடிய களத்திற்கே அண்ணாமலை அவர்கள் போயிருக்காரு. அதே மாதிரி ஆளுங்கட்சி சார்பாக இது வரைக்கும் எத்தனை பேர் அங்க போராட்டம் பண்ணக்கூடிய மக்களை போய் சந்திச்சிருக்காங்க. மத்திய அரசு எங்களை பார்த்து மண்டியிட்டது, மண்டிட்டு இத மாதிரி இந்த ஒரு விஷயத்த நிறுத்திட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்களே, பாஜக மண்டிடுற மாதிரி திமுக அரசு அப்படி என்னதாங்க செஞ்சாங்க? அங்க போராட்டம் பண்ணக்கூடிய மக்களுக்கு ஆதரவாக அப்படி என்னதாங்க இவங்க செஞ்சாங்க? இப்போ இந்த திராவிட மாடலுடைய தில்லாலங்கடியா நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த நியூஸ் கட்ட பாருங்க. ஏலத்துக்கு முன்பு கருத்து கேட்கப்பட்டது, ஏலத்திற்கு முன்பு கருத்து கேட்கப்பட்டது. டங்ஸ்டன் சுரங்கத்துக்கு தமிழக அரசு எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை, மத்திய அரசு தகவல். இந்த செய்தி எப்போ வந்தது? நவம்பர் 30ஆம் தேதி வந்திருக்கு. பண்றதெல்லாம் பண்ணிட்டு அது எப்படிதான் மத்தவங்களுடைய உழைப்புல இவங்க கிரெடிட்ஸ் எடுத்துக்கிறாங்களோ. இப்போ இந்த ஒரு விவகாரத்துல யார் யாரெல்லாம் உரிமை கொண்டாடுறாங்க, எங்களாலதான் இதெல்லாம் நடந்ததுன்னு சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள், காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவர் திரு செல்வ பெருந்தகை அவர்கள், பூவுலக நண்பர்கள், அமைச்சர் மூர்த்தி அவர்கள், கனிமொழி எம்பி அவர்கள், தங்கம் தென்னரசு அவர்கள், சிபிஎம் அருணன், சிபிஐ முத்தரசன், திருச்சி சிவா, இது மாதிரிட்டு நிறைய பேரு ஏதோ இவங்க எல்லாருமே மக்கள் கூட நின்று போராட்டம் பண்ணி இந்த ஒரு விஷயத்த நடத்தி காமிச்ச மாதிரி என்னெல்லாம் சொல்றாங்க தெரியுங்களா? லாஸ்ட் 2 மந்த்ஸா அண்ணாமலை அவர்கள் தான் அங்களுடைய மக்கள் கிட்ட பேசி டெல்லிக்கு போயிட்டு வந்து அதுக்கப்புறமா மக்களையும் டெல்லிக்கு கூட்டின்னு போயிட்டு அங்க இருக்கக்கூடிய அமைச்சர் கூட எல்லாம் பேச வச்சு இந்த ஒரு விஷயத்த நடத்தி காமிச்சிருக்காரு. ஆனா எதுவுமே பண்ணாம, இது மாதிரியான விஷயங்கள் எதுவுமே செய்யாம மத்தவங்க பண்ண விஷயத்துல எப்படிதான் இவங்க இத மாதிரி கொஞ்சம் கூட யோசிக்காம கூச்சமே இல்லாம கிரெடிட்ஸ் எடுக்கிறாங்களோ? இது மாதிரி ஸ்டிக்கர் ஓட்டுறதுதான் திராவிட மாடல் அரசா? இப்போ லாஜிக்கலா ஃபேக்டை வச்சு இந்த ஸ்டிக்கர் மாடல் அரசு கிட்ட ஒரு சில கேள்விகளை கண்டிப்பா நம்ம கேட்டே ஆகணும். இது மாதிரி மத்திய அரசு அங்க சுரங்கம் அமைக்கப்படாதுன்னு சொன்னதுக்கு அப்புறமா, அது செய்திகள் எல்லாம் வந்ததுக்கு அப்புறமா அங்க போராட்டம் பண்ணிட்டு இருந்த அந்த கிராம மக்கள் எல்லாருமே பயங்கர உற்சாகமா சந்தோஷமா இருந்தாங்க. அந்த கிராம மக்கள் எல்லாருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் கட்டிப்பிடிச்சு வாழ்த்துக்கள்லாம் சொல்லி ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. அந்த நேரத்துல அங்க இருந்த மீடியாக்கள், அந்த மீடியாக்கள் எல்லாருமே அந்த மக்கள் கிட்ட பேட்டியெல்லாம் எடுத்திருந்தாங்க. இது குறித்து நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க, எப்படி நீங்க உணர்றீங்க அப்படின்ற மாதிரிலாம் கேட்டிருந்தாங்க. இதுக்கு காரணம் நீங்க யாருன்னு நினைக்கிறீங்க அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் கேள்விகள் கேட்டிருந்தாங்க. அங்கிருந்த மக்களுக்கு நல்லாவே தெரியும், நல்லாவே தெரியும் இந்த ஒரு விஷயம் இங்க தடுத்து நிறுத்தப்பட்டதுக்கான காரணம் அண்ணாமலைன்னு நல்லாவே தெரியும். அதனாலதான் ஒருத்தர் விடாம எல்லாருமே அண்ணாமலையுடைய பெயரை சொல்லி அண்ணாமலை அவர்களுக்கு நன்றி தெரிவிச்சாங்க.
நானும் ரொம்ப முடியாம 20 நாளா முடியாம இருந்தேன். இப்பதே புத்துணர்ச்சி எந்திரிச்சு ஓடியாரு அப்படியே படுத்த மணிக்கு. அண்ணாமலைக்கு ரொம்ப சந்தோஷம். எங்களுக்கு அண்ணாமலை வாங்கி கொடுத்ததுக்கு மிக்க நன்றிப்பா. ஆமா, எங்க மக்கள் பூராத்துக்கு ரொம்ப சந்தோஷம். பிள்ளை குட்டி எல்லாமே இந்த ஊரை விட்டு எங்கிட்டு போறோம் எங்க போறோம் அலைஞ்சிட்டு இருந்தோம். எங்களுக்கு வாங்கி கொடுத்ததுக்கு மிக்க நன்றி. அண்ணாமலைக்கு ரொம்ப சந்தோஷம்ப்பா.
அண்ணாமலை மோடிக்கு நன்றி.
எனக்கு அழுகதாப்பா வருது.
பகுமானம் பொறுக்கலை. ஆமாம், அது வாசி அந்த அண்ணாமலைக்கும் ரொம்ப நன்றி.
இந்த டங்ஸ்டன் சுரங்கத்தை ரத்து பண்ண ஐயா பிரதமர் மோடி ஐயாவுக்கு நாங்கள் என்னைக்கும் கடமைப்பட்டிருக்கோம்.
சொன்னா நம்ப மாட்டீங்க, அண்ணாமலை அவர்களுடைய பெயரை சொல்றாங்க, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய பெயரை சொல்லி நன்றி தெரிவிக்கிறாங்க, ஆனந்த கண்ணீர் விடுறாங்க. இதுக்கு முன்னாடி அண்ணாமலை அவர்கள் அங்க போராட்டம் பண்ணக்கூடிய மக்களை போய் சந்திச்சு பேசிட்டு வந்தார் இல்லையா? அப்பவே பல பேர் சொல்லியிருந்தாங்க, நாங்க இதுக்கப்புறமா நிம்மதியா தூங்குவோம், எங்களுக்கு நிம்மதியா தூக்கம் வரும், அண்ணாமலை அவர்கள் சொன்னது எங்களுக்கு ஒரு ஹோப்பு தருது, அவர் சொன்னாருன்னா கண்டிப்பா அதை நிறைவேற்றுவாருன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு, அவரை பார்க்கும்போது எங்களுக்கு அந்த ஒரு நம்பிக்கை வருது அப்படின்ற மாதிரி அந்த கிராம மக்களே சொல்லியிருந்தாங்க. சட்டமன்றத்துல நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த டங்ஸ்டனுக்கு எதிராக நாங்க தீர்மானத்தை நிறைவேற்றுறோம், டங்ஸ்டன் சுரங்கம் இங்க வராது அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருந்தாரு. ஆனா ஜனவரி 10ஆம் தேதி வரைக்கும் அந்த பகுதியில இருக்கக்கூடிய அனைத்து தனியார் விவசாய நிலத்தின் ஈசி, அதாவது இந்த சொத்து சம்பந்தப்பட்ட வில்லங்க பத்திரங்கள்லாம் இருக்கு இல்லையா, அதை எல்லாத்தையுமே தமிழக அரசு பத்திரப்பதிவு துறையில முடக்கி வச்சிருந்தாங்க அப்படின்ற மாதிரி அங்க இருக்கக்கூடிய கிராம மக்கள் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. டங்ஸ்டன் சுரங்கம் தான் வராது இல்லையா, அதுக்கப்புறமா ஏன் அந்த வில்லங்க சான்றிதழ் எல்லாத்தையுமே நீங்க முடக்கி வைக்கிறீங்க? ஜனவரி 11ஆம் தேதி அண்ணாமலை அவர்கள் அங்க போராட்டம் பண்ணக்கூடிய மக்களை சந்திச்சதுக்கு அப்புறமா இவ்வளவு நாள் முடக்கப்பட்டிருந்த அந்த வில்லங்க சான்றிதழ் எல்லாமே ரிலீஸ் பண்ணப்பட்டது. இது மாதிரி அங்க டெண்டர் ரத்தா இருக்கு, இதுக்கெல்லாம் காரணம் அங்க போராட்டம் பண்ணிய மக்கள் தான் அப்படின்ற மாதிரி நம்முடைய திமுக எம்பி கனிமொழி அவர்கள் சொல்லியிருந்தாங்க. அது 100க்கு 100 உண்மை. இதுக்கெல்லாம் காரணம், முதல் காரணம் அங்க போராட்டம் பண்ண அந்த மக்கள் தான், அந்த கிராம மக்கள் தான். அதை யாருமே மறுக்கல, மறுப்பும் தெரிவிக்க முடியாது. இது ஒரு பக்கம் இருந்தாலும் அங்க போராட்டம் பண்ண கிட்டத்தட்ட 5000 பேருக்கும் மேல ஏன் வழக்கு பதிவு செஞ்சீங்க? தமிழக அரசு அங்க போராட்டம் பண்ண 5000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் மீது வழக்கு பதிவு செஞ்சிருக்கு. அண்ணாமலை அவர்கள் பேசினதுக்கு அப்புறமா தான் அந்த வழக்கு எல்லாமே ரத்தாயிருக்கு. நாங்க மக்கள் கூட நிக்கிறோம், மக்களுடைய போராட்டத்துல நாங்க இருக்கோம், மக்களுக்காக தான் நாங்க இருக்கோம், மக்கள் கூட நின்னு நாங்க போராட்டம் பண்ணதுனாலதான் இந்த ஒரு விஷயம் இப்ப நிறுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றீங்களே. அப்போ போராட்டம் பண்ண அந்த 5000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் மீது ஏங்க வழக்கு பதிவு செஞ்சீங்க? இந்த டங்ஸ்டன் பிரச்சனை தொடர்பாக அண்ணாமலை அவர்கள் 2 முறை டெல்லிக்கு போயிருக்காரு. இந்த விவகாரத்தை குறித்து மட்டும் பேசுறதுக்காகவே அண்ணாமலை அவர்கள் 2 முறை டெல்லிக்கு போயிருக்காரு. அண்ணாமலை அவர்கள் அந்த மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றவும் செஞ்சிருக்காரு. அதே காலகட்டத்துலதான் தமிழகத்தினுடைய கனிம வளத்துறை அமைச்சர் திரு துரைமுருகன் அவர்கள் டெல்லிக்கு போயிருந்தாரு. அவர் ஏன் போனாரு, எதுக்காக போனாரு, யாருக்கும் தெரியாது. அவர் போறாருன்ற செய்தி மட்டும்தான் வந்ததே தவிர அவர் ஏன் போறாரு, எதுக்கு போறாரு அப்படின்ற ஒரு செய்தியும் எந்த ஒரு ஊடகத்திலையும் வரவே இல்லை. இந்த திட்டம் வேணுமா வேணாமா அப்படிங்கிற மாதிரி மத்திய அரசு கேட்கும் பொழுது அப்போ எந்த விதமான கருத்தும் சொல்லாம இந்த திட்டம் வரலாம், இங்க வந்ததுன்னா நமக்கு ஏதாச்சும் லாபமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அமைதியா இருந்தாங்க. இப்ப அந்த ஒரு திட்டம் ரத்தானதுக்கு அப்புறமா அது எப்படிதான் இவங்க அதுக்கான காரணம் நாங்க தான் அப்படின்ற மாதிரி ஸ்டிக்கர் ஓட்டுறாங்களோ? கடைசியாக அண்ணாமலை அவர்கள் பற்றின ஒரு தரமான வீடியோ இருக்கு. அதை பார்த்துட்டு நாம இந்த ஒரு கண்டென்ட்டை முடிச்சுக்கலாம். பாருங்க.
But I keep telling people, we need only 5 years in Tamil Nadu. Whenever we get that 5 years, we will change Tamil Nadu. Only 5 years. We might get it next 5. We might get it the year after 5. But we need only 5 years. Once people see us for 5 years, Tamil Nadu will never leave BJP from then. So we just need that 5. To get that 5, it's a work in progress. You got to fight, struggle, get that belief in people that we will do the dharmic way. Now you let us imagine you take the shortcut. Okay, I'll pay vote for money. I'll pay do this. I will also do whatever they are doing. Probably the base will not be strong, brother. So patience. And first is mobilization. And first yatra and politics is mobilizing, bringing people. In politics, first is narrative. People should not talk about you. After talking, only conversion will happen. I hope that we are in the talking space now. 2026 conversion will happen and possibly we should win seats. And once we win, then there is no looking back.
பாஜகவுடைய வரலாறே அப்படிதான். அவ்வளவு சீக்கிரமா ஒரு இடத்துல பாஜக ஆட்சி அமைக்க மாட்டாங்க. ஒன்ஸ் பாஜக ஆட்சி அமைச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறமா தொடர்ந்து பாஜக மட்டும்தான் ஆட்சியில இருக்கும். அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள்னா குஜராத்தை நீங்க எடுத்துக்கலாம். அப்போதுல இருந்து இப்போ வரைக்கும் குஜராத்ல பாஜகவுடைய ஆட்சி மட்டும்தான் இருக்கு. இங்கேயும் அண்ணாமலை அவர்கள் அதுதான் சொல்றாரு, எங்களுக்கு ஒரு 5 வருஷம் போதும், நாங்க ஒரே ஒரு முறை ஆட்சிக்கு வந்துட்டோம்னா அதுக்கப்புறமா மக்கள் எங்களை திரும்பி போகவே வைக்க மாட்டாங்க, நாங்க மட்டும்தான் ஆட்சியில இருப்போம். பட் அதுக்கு முன்னாடி பண்ண வேண்டிய ஒரு சில முக்கியமான விஷயங்கள் இருக்கு, அது எல்லாம் தான் இப்ப நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத அண்ணாமலை அவர்கள் இங்க சொல்றாரு. ஸோ கண்டிப்பா வருங்காலங்கள்ல இந்த 2026 தேர்தலா கூட இருக்கலாம், இல்லைன்னா அடுத்து வரக்கூடிய தேர்தலா கூட இருக்கலாம். பட் எப்போ இருந்தாலும் பாஜக இங்க ஆட்சி அமைச்சுதுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறமா தமிழகத்துல பாஜகவுடைய ஆட்சி மட்டும்தான் இருக்கும். ஸோ அதாங்க சின்ன கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். நான் ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.